அன்பு சகோதரர் கே வி திலகர் அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு இந்த பகுதியிலே தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் பணியிலே ஒரு மகத்தான பணியாக இந்த வெயில் நேரங்களிலே இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் செய்வது மிகவும் மகிழ்ச்சியான நிகழ்ச்சியாக இந்த பகுதி உள்ள மக்களுக்கு, இந்த பகுதியிலே போக்குவரத்து செய்கின்ற மக்களுக்கு தண்ணீர் மற்றும் நீர் மோர் மற்றும் ரோஸ் மில்க் மற்ற காய்கறி பழ வகைகள் வழங்கி இந்த நிகழ்ச்சியினை இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தம்பி முன்னாள் வைக்கும்படியாக திரு நம்முடைய மாமன்ற உறுப்பினர்.
என்னப்பா கவுன்சிலர் வா, வா. மைக் வேணாம். ஓகே, வெரி குட். கட் பண்ணுங்க. ஆ, வந்துட்டேன். கை தட்டுங்க. அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, அண்ணன் செல்வ பெருந்தகை, அண்ணன் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செல்வ பெருந்தகை. கட் பண்ணி கொடு, திரும்பி படுத்து பாதி பாதியா கட் பண்ணி. இப்படி வாங்க சார், இப்படி வாங்க, இப்படி வாங்க, அங்க வாங்க.
கேட்டுக்கொள்கிறோம்.
பேக்ல போறாதீங்க, நீங்க பேக் எடுத்துக்கோங்க. பேக் வச்சு நிக்காதீங்க.
அப்பா, இப்படிதான் போக போற, திரும்பிக்கா.
வண்டி திருப்பி.
சொன்னல, சொல்லுங்க. என்ன வேணும்?